கோயம்புத்தூர் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பின்பாக இன்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் முதல்ல கோவை பாராளுமன்ற தொகுதியில் அதிகமான வாக்குகளை எங்களுக்கு மக்கள் அளித்திருக்கிறார்கள் இங்கு மாநிலத்தினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை கொடுத்திருக்கிறார் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு ஆதரவாளர்களுக்கு கூட்டணி இல்லாமல் அதிகமான வாக்குகளை பெற்று மக்களுடைய ஆதரவை நாங்கள் பெற்றிருக்கிறோம் இதற்காக எங்களுக்கு வாக்களித்த ஆதரவளித்த அத்தனை பேருக்கும் கோவை மாநகர மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாவட்ட தலைவர் திரு ரமேஷ்குமார் அவர்கள் அங்கே இருக்காங்க மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் அரசியல் என்பது மக்களுக்கு பணி செய்வது என்பதில் பாரதிய ஜனதா கட்சி நம்பிக்கை வைத்திருக்கிறது மத்தியிலே மூன்றாவது முறையாக பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி மீண்டும் அமைக்கப்பட்டிருக்கிறது கடந்த பத்தாண்டுகளாக ஏழை எளிய மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கும் எப்படி அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக பிரதமர் மோடி உழைத்தாரோ அதைவிட பல மடங்கு வரக்கூடிய ஐந்தாண்டு காலம் அவர் உழைப்பார் இந்த ஆட்சி என்பது வேகமான மாற்றத்தை நல்ல வளர்ச்சிக்கான மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் பிரதமர் மோடி அவர்கள் உலக அளவிலே எவ்வளவு பிரபலமாக இருக்கிறார் என்று நேற்று கூட ஒரு நிறுவனம் கொடுத்திருக்கிறது உலக தலைவர்களிலேயே அதிகமான பிரபலமான தலைவராக நரேந்திர மோடி அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார் இந்த மூன்றாவது முறையான அவருடைய ஆட்சி என்பது இந்தியாவை ஒரு வளர்ச்சியடைந்த நாடுகளில் பட்டியலில் சேர்ப்பதற்கு வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கு ஒரு பலமான அடித்தளத்தை அமைக்கும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே வளர்ச்சியடைந்த பாரதம் என்கின்ற இலக்கை நோக்கி இந்தியா நடைபோடுவதற்கு இந்த மூன்றாவது முறையான ஆட்சி என்பது மிக ஒரு பலமான அடித்தளத்தை அமைத்துக் கொடுக்கும் இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளித்த அத்தனை பேருக்கும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றிகள் மகளிரணி சார்பாக இந்த தேர்தல் பணிகளில் லட்சக்கணக்கான மகளிர் முழு நேரமாக பணியாற்றினார்கள் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் கூட மகளிர் அணியினுடைய பங்கு என்பது அதிகமாக இருந்தது பெண்கள் அரசியலில் வாக்களிப்பவர்கள் என்பது சூழல் சிறிது சிறிதாக இப்போது மாறி தீவிர அரசியலில் கூட சாதாரணமான நடுத்தர குடும்பத்து பெண்கள் அதிகமான பங்களிப்பு செய்வதை இந்த தேர்தலில் நாங்கள் பார்த்தோம் கட்சிக்காரர்கள் என்றில்லாமல் கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே அதிகமான அளவுக்கு தன்னார்வலர்கள் உதவி செய்தார்கள் ஆயிரக்கணக்கான தன்னார்வலர்கள் தாங்களாக முன் வந்து கட்சி ஆபீஸ்க்கு வந்து என்னென்ன நோட்டீஸை வாங்கிட்டு போய் வீடு வீடாக அவர்கள் பணி செய்தார்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இது ஒரு வித்தியாசமான தேர்தலாக எங்களுக்கு இருந்தது கோவையை பொறுத்தவரை ஒரு பலமான எதிர்பார்ப்பு இருந்தது கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய அல்லது தமிழகத்தினுடைய அது எந்த தொகுதியாக இருந்தாலும் அத்தனை தொகுதிகள் மக்களுக்கு என்னென்ன எங்களுடைய வேட்பாளர்கள் வாக்களித்திருக்கிறார்களோ நிச்சயமாக நாங்கள் அதை நிறைவேற்றுவோம் அதற்கான பணிகளை உடனடியாக துவக்குவோம் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியிலே இன்று நான்கு அங்கன்வாடிகளுக்கு இன்று பூஜை போடுகிறோம் நாளைக்கு இன்னொரு மூணுக்கு போடுறோம் தமிழகத்திலேயே அதிகமான அங்கன்வாடிகளை புதிய அங்கன்வாடிகளை வைத்திருக்கக்கூடிய தொகுதியாக தெற்கு சட்டமன்ற தொகுதி மாறிக்கொண்டிருக்கிறது கடந்த மூன்று வருட காலத்தில் கிட்டத்தட்ட எட்டு புதிய அங்கன்வாடிகளை கட்டி கொடுத்திருக்கிறோம் இப்போது மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சகத்தினுடைய சமூக பங்கேற்பு திட்டத்தில் சிஎஸ்ஆர் நிதியின் கீழாக ஏழு அங்கன்வாடிகள் தெற்கு தொகுதியில கட்டப்பட போகிறது இன்று நாளைக்கு நாலு அங்கன்வாடிக்கு இன்றைக்கு பூஜை போடுறோம் தெற்கு தொகுதிக்கு வழக்கமான மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் என்பதை தாண்டி பல்வேறு திட்டங்கள் மக்களுடைய பங்களிப்போடு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் இப்போது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட தெற்கு தொகுதியிலே அதிகமான வாக்குகளை கொடுத்திருக்கிறார்கள் மக்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ என்கின்ற முறையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் வரக்கூடிய காலத்தில் சட்டமன்ற தேர்தலை நோக்கி எங்களுடைய பணிகள் விரைவுபடுத்தப்படும் தேர்தலை மையப்படுத்தி இதற்கென்று எப்படியெல்லாம் வியூங்கள் அமைக்கப்பட வேண்டுமோ அதையெல்லாம் செய்வதற்கு எங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் தயாராக இருக்கிறார்கள் தமிழகத்திலே எங்களுடைய வெற்றி வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கலாம் ஆனால் மத்தியிலே அமைந்திருப்பது எங்களுடைய ஆட்சி நேற்று கோயமுத்தூரிலே விழா நடத்தி திராவிட முன்னேற்ற கழகமும் அவர்களுடன் கூட்டணியில் இருப்பவர்களும் மீண்டும் இருபத்தாறிலே எப்படியாவது ஆட்சியை பிடிப்போம் என கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் நாங்கள் உங்களுக்கு குறிப்பாக நீட்டு வாக்குறுதி மற்ற வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க மத்தியிலே இருக்கக்கூடிய அரசோடு இணைந்து பணிபுரியத்தான் ஒரு மக்கள் பிரதிநிதிக்கு வாய்ப்பு இருக்கும் அது இருந்தாதான் அது நல்லபடியான மாற்றங்களை கொண்டு வரும் நாற்பது பேர் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் நீங்க பாராளுமன்றத்தில் உங்களை நாங்கள் எப்படி பண்றோம் பாருங்க அப்படிங்கிற மனோபாவம் வாக்களித்த மக்களுக்கு உண்மையா அது வந்து இருக்க முடியாது நன்மை செய்ய முடியாது கோயம்புத்தூர்ல பத்து எம்எல்ஏக்கள் நாங்க ஜெயிச்சோம் மாநில அரசுக்கு அதுல வருத்தம் இருந்தா கூட நான் எங்களோட பணிகளை செய்யறதுல ஒத்துழைப்பு கொடுக்கணும் அதுதான் ஒரு நல்ல மாநில அரசினுடைய ஒரு பங்களிப்பாக இருக்க முடியும் அதனால நாற்பது எம்பிக்கள் இந்தி கூட்டணிக்கு கிடைத்திருந்தாலும் கூட மத்திய அரசை எதிர்ப்பதிலே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எப்படி நாங்கள் எதிராக செயல்படுகிறோம் பாருங்கள் என்று சவால் விடுக்கின்ற துணியிலே இல்லாமல் தமிழகத்தினுடைய நன்மைகளுக்காக தமிழக மக்களுடைய நன்மைகளுக்காக நாம் அத்தனை பேரும் தேர்தலிலே போட்டியாளர்கள் வெற்றி பெற்றதற்கு பின்பாக வாக்களித்த மக்களுக்கு எப்படி நன்மை செய்ய போகிறோம் என்றுதான் நம்முடைய குணம் இருக்க வேண்டுமே தவிர உங்களை என்ன செய்கிறோம் பார் என்கின்ற மனோபாவம் மக்களுக்கு உதவி செய்யாது. அதனால் இந்த எண்ணத்தை போக்கினை மாநிலத்தினுடைய முதல்வர் அவர்கள் தயவு செய்து மாற்றி கொள்ள வேண்டும் எனவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் இந்த பகுதியினுடைய பல்வேறு வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை வந்து வளர்ச்சிக்காக பிரதமர் மோடி கொடுத்திருக்கிறார் தமிழகத்திற்கே எடுத்துக்கொண்டால் கூட நீங்க நிதியுதவி அப்படின்னு எடுத்துட்டா கூட யூபிஏ அரசாங்கம் கொடுத்ததை விட பல மடங்கு அதிகமாக நிதியுதவி கொடுத்தது பிரதமர் மோடி அவர்கள் அதிகமான ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் இரட்டை ரயில் பாதைக்கான நிதி பங்களிப்பு அதெல்லாம் ரொம்ப வருஷமா பெண்டிங் இருந்தது நீங்க கோயம்புத்தூர் எடுத்துட்டா கூட இருக்கக்கூடிய மோட்டார் பம்ப் செட்டுக்கு என்று மத்திய அரசனுடைய சிறப்பு நிதி உதவி ராணுவ தளவாட உற்பத்தி கேந்திரமா வந்து கோயம்புத்தூர் மாத்துறதுல இன்றைக்கு நிறைய நம்முடைய பகுதியினுடைய சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள் இருக்கு பிரச்சனை வந்து சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு இங்க இருக்கா இருக்கு இது ஏதோ மத்திய அரசு மட்டுமே அவங்களுக்கு வந்து தீர்வு கொடுக்க முடியுமா இல்ல இங்க கட்டண உயர்வு அவர்களுடைய கழுத்தை நெரிச்சிட்டு இருக்கு கடுமையான மின் கட்டண உயர்வு சொத்து மதிப்பு உயர்வு பத்திரப்பதிவு உயர்வு பால் விலை உயர்வு என ஒவ்வொரு நாளும் மக்களை கசக்கி பிழைகின்ற அரசாக இந்த மாநில அரசு இருக்கு இதற்கெல்லாம் எப்படி மக்களுக்கு தீர்வு கொடுக்கணுங்கிறத விட்டுட்டு பிரதமர் மோடி அவர்கள் தரிசனம் கொடுத்தால் என்ன கொடுக்கலன்னா ஒரு நாட்டோட பிரதமர் அவர் எல்லா மாநிலத்துக்கும் வரணும் ஒரு நாட்டினுடைய பிரதமர் இங்க இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் அவர் பிரதமர் தான் அதனால் உங்களுக்கு அரசியல் ரீதியா பிடிக்குதுங்கிறதுக்காக

இந்த நாட்டை உயர்த்துவதற்கு இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இந்த நாட்டினுடைய மக்களுடைய உயர்வுக்கு வேலை செய்யறோம் வெற்றி பெற்று இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளுக்கு மத்தியிலே இருக்கின்ற ஆளுங்கட்சி என்கின்ற விதத்திலே எப்படியெல்லாம் எல்லாம் தமிழகத்திற்கான நன்மைகளை பெற்றுத்தர முடியுமோ அதற்கெல்லாம் நாங்கள் உதவி செய்வோம் நாங்கள் எப்போதும் தமிழகத்தினுடைய நலனில் அக்கறையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் அதே போல சினிமா பாஜக கால இருக்கும் பொழுது அவருடைய எப்பவும் பகிர்ந்து தென்னிந்தியாவில் பிஜேபி எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுட்ருக்காரான்னு தெரியல ஆந்திராவில் இருந்து எங்களுக்கு அரசாங்க கூட்டணி அரசாங்கம் அமைச்சிருக்கோம் தெலுங்கானாவில் அதிகமான எம்பிக்கள் வந்திருக்காங்க கேரளத்தில் முதன்முறையாக மக்கள் பிரதிநிதியாக ஒரு எம்பி வந்து பிஜேபிக்கு வந்திருக்காரு அங்க இருக்கிற ஆளும் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கிடைக்காத ஒரு பெருமை பிஜேபி கிடைச்சிருக்கா தென் மாநில இல்லையா தமிழ்நாட்டில் இன்றைக்கு எத்தனை இடங்களில் பிஜேபி இரண்டாவது இடத்துல வந்திருக்கு இன்றைக்கு எங்களோட வாக்கு சதவீதம் எவ்வளவு உயர்ந்திருக்கு இன்று மக்களால் விரும்பக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி மாறிக்கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் கடந்த பத்து வருட கால ஆட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு இப்போது கிடைத்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் உட்பட அத்தனை பேரும் இங்க ஒரு புதிதாக ஒரு இளைஞர் பட்டாளம் இங்க வந்து ஒரு தலைவர்களாக கிடைச்சிருக்காங்க அதனால் இன்று தென்னிந்தியாவில் ஏற்கனவே நாங்கள் காலை பதித்து விட்டோம்

நீங்க வெற்றி பெற்றிருக்கீங்க ஆட்சி எங்க கிட்ட இருக்கு அவ்வளவுதான் வித்தியாசம் நீங்க தமிழ்நாட்டுல வெற்றி பெற்றிருக்கலாம் ஆனால் மத்தியிலே மூன்றாவது முறையாக எங்களிடம் ஆட்சி பொறுப்பை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் உங்க கூட கூட்டணியில் இருந்தவங்க எத்தனை நாளைக்கு உங்களோட சட்டசபை தேர்தல் வரைக்கும் இருக்காங்க நாங்க பொறுத்திருந்து பாக்குறோம் எங்களுடைய கூட்டணி என்று பலமான ஒரு கூட்டணியாக மத்தியிலே அமைச்சரவை நீங்க வந்து பங்கேற்பது கூட பாத்தீங்க இதே இன்னொன்னு நாங்க உங்கள் வாயில மக்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம் நீங்க ரெண்டாயிரத்தி நாலுல திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே கூட்டணி அரசோடு காங்கிரசோடு ஆட்சி அமைக்கின்ற பொழுது மந்திரிகளுடைய துறைகளுக்காக என்னென்னவெல்லாம் பஞ்சாயத்து நடந்தது யார் யாருக்கிட்ட எல்லாம் பத்திரிகையாளர்கள் தாங்க மினிஸ்ட்ரி எந்த மினிஸ்ட்ரி யாருக்கு வேணும்னு முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க இப்ப எவ்வளவு ஸ்மூத்தா கூட்டணி அரசு எல்லா கூட்டணி கட்சியோட இணைந்து திரு நிதிஷ்குமார் அவர்கள் ஏழாம் தேதி பார்லிமெண்ட் சென்ட்ரல் ஹால்ல என்ன பேசுறாரு திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன பேசுறாரு இவ்வளவு இவ்வளவு ஒரு திறமையான பிரதமர் அவருடைய தலைமையின் கீழ் பணியாற்றுவதற்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கோம் ரெண்டு தலைவரும் பேசுறாங்க அதனால எங்களோட கூட்டணியில எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்த முடியும்னு யாரும் நினைக்க முடியாது எல்லாரும் அத்தனை கூட்டணி கட்சிகளும் பிரதமர் மோடி அவர்கள் மீது மிக பிரமாண்டமான ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்க எங்களோட அஞ்சு வருஷ காலம் எந்த சிக்கல் இல்லாம நல்லபடியா போகும் நாங்க எந்த பத்திரிகையாளரை வச்சு எந்த இடைத்தரகரை வச்சுட்டு புரோக்கரை வச்சுட்டு மந்திரி சபையை அமைக்கல அவங்கள மாதிரி தேசிய கட்சியாக இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு எத்தனை எம்பி வச்சிருக்காங்க தமிழ்நாட்டில் ஏதோ கூட்டணி தயவுல கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒரு மேடையில இடம் கிடைச்சிருக்கு மேற்கு வங்காளத்தில் ஒரு காலத்துல ஆட்சியில் இருந்தவங்க கேரளாவில் ஆட்சியில் இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய அரசு எத்தனை மக்கள் கொடுத்திருக்காங்க உங்களுக்கு நாங்க இன்னைக்கு தனிப்பெரும் கட்சியாக இந்தியாவில உருவாகிட்டு இருக்கோம் உருவாகி இருக்கோம் இந்த ஆட்சியை நாங்க அமைச்சிருக்கோம்

மாநிலத்தினுடைய தலைவர் அவங்க வீட்டுக்கே போய் பார்த்த விஷயத்தையும் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டாங்க இடையில என்னங்க இதை போட்டு போட்டு எத்தனை வருவீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்க இது ஏற்கனவே வந்து இதுக்கான பதில வந்து சொல்லியாச்சு இதுல திருப்பி திருப்பி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்ல பாரதிய ஜனதா கட்சி முன் எப்போதும் இல்லாத வகையிலே ஒரு பலமான அடித்தளத்தை இட்டு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது பிஜேபியோட வளர்ச்சியை பொறுக்க முடியாத ஒரு சில நபர்கள் ஒரு சில பின்னணியில் திரு அண்ணாமலை அவர்களுக்கு வந்து ஒத்துழைப்பு இல்ல இல்ல அவர் வந்து மற்றவங்களை விதவிதமா கதையா சொல்லிட்டு இருக்காங்க இந்த கதைகளுக்கெல்லாம் வந்து எங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் நிச்சயமாக ஒருபோதும் நம்புவதில்லை இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி ஒரு ஒரு குடும்பம் ஒரு நபர் என்கின்ற விஷயத்தையே நாங்க வந்து இல்லாம ஜனநாயக ரீதியாக ஒரு கட்சி அதுவும் அகில இந்திய அளவுல ஒரு குடும்பம் ஒரு தலைவர் இல்லாம ஜனநாயக ரீதியா இருக்கிற ஒரே கட்சி இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் ஏற்கனவே வந்து நாங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிச்சு எங்களோட தலைவரும் சொல்லியிருக்காங்க நேற்று வந்து வேட்பாளரும் எங்களோட மாநில தலைவர் எல்லாத்தையும் பாத்துட்டு போயிருக்காங்க நாங்க இதுல நிக்கிறோங்க இந்த தேர்தல நாங்க ஜெயிக்கிறக்காக வேலை பண்ண போறோங்க நன்றி